ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சத்துள்ள ஒரு பீட்ரூட் சட்னி தான் பார்க்க போகிறோம். இனிமேல் லேடிஸாக இருக்கட்டும், பொதுவாக எல்லாருக்குமே வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிகப்படுத்துறதுக்காக உள்ள சட்னி தான் இது. நம்ம வந்து வேறு எதுலேயும் வந்து கூட்டு பண்ணுவோம், கறி பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீட்ரூட்டில் இந்த மாதிரி சட்னி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 பீட்ரூட்டும் 2 வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். ஒரு 4-5 பல் பூண்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து விரத நாளாக இருந்தீங்கன்னா பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து வெறும் வெங்காயம் இது மட்டும் பீட்ரூட்டு, கடுகு உளுத்தம், இது உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா பீட்ரூட்டு, இந்த வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம காய்கறி வகையெல்லாம் கேப்சிகம் இந்த மாதிரி எல்லா காயுமே நம்ம சட்னியாக பண்ணோம் அப்படின்னா பசங்களுக்கு தெரியாது, நம்ம அரிஞ்சிரும், அதனால் நல்லா சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வந்து எப்போவுமே சாட்டர்டே சண்டேஸில் பார்த்தீங்கன்னா காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க சமத்தாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது யோசித்து பிளான் பண்ணி தான் பண்ண வேண்டியிருக்கு. இப்போது பீட்ரூட்டை நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். ஆனால் துருவி எடுத்திங்கன்னா நீங்கள் வதக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே ரெட் கலர் ஆகிடும். அதனால் நீங்கள் பொடியாக நறுக்கிக்கிட்டீங்க அப்படின்னா பீட்ரூட்டோட கலர் வந்து டக்குன்னு நமக்கு இறங்காது. பார்க்கறதுக்கு வந்து நமக்கு வந்து இதுவாக இருக்கும். அது ஒரு மாதிரி ரெட் கலராக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது இருக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நான் நறுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பொடியாக நறுக்கிக்கோங்க. உங்களுக்கு அப்படி நறுக்க முடியலன்னா நீங்கள் வந்து துருவி கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி எல்லா பீட்ரூட்டையும் நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பீட்ரூட், ஆனியன் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இனிமேல் வந்து சட்னிக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீட்ரூட்டையும் சேர்த்து வதக்கி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டோம். அதில் எண்ணெய் விட்டாச்சு. கூடுமான வரைக்கும் நீங்கள் நல்லெண்ணெயிலேயே சட்னி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக விட்டு. ஏன்னா நம்ம சட்னி வந்து உடம்புக்கு ஹெல்த்தியான சட்னியாக சாப்பிட்ணும் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு நல்லெண்ணெய் டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லு ஒரு 4 எடுத்திருக்கேன். இது வந்து கலரு மட்டும்தான் வரும், ஆனால் ரொம்ப காரம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடுகு, இது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டு இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் காரம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் தக்காளியை விட புளி சேர்த்து அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேரிச்சம்பழம் இருந்ததுன்னா அதை கூட ஒன்று போடலாம், ஆனால் என்கிட்ட இல்லை. இந்த சட்னி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வெங்காயம், பீட்ரூட் எல்லாமே வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிறத வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பீட்ரூட் சேர்த்து வதக்கிக்கலாம். இல்லை பீட்ரூட்டை நீங்கள் தனியாக கூட வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இது வதங்கிடுச்சுல, இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீட்ரூட்டையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தட்டை போட்டு நம்ம நல்லா இதை வந்து மூடிட்டோம்னா அந்த நீராவிலேயே இது நல்லா வெந்துடும். சிம் பண்ணிக்கோங்க அடுப்பை. ஒரு 5 மினிட்ஸில் இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 80% நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் நீங்கள் நான் வதக்கிட்டிங்கன்னா அந்த ரா ஸ்மெல் ஃபுல்லாகவே போயிடும்.
மறுபடியும் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த நீராவிலேயே அது வெந்துடும். நம்ம ஏற்கனவே எண்ணெய் விட்டுருக்கோம்ல, அதுவும் நீராவியும் சேர்ந்து சூப்பராக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கி வெந்துடும், சூப்பராக இருக்கும். நம்ம ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம நல்லா ஆற வச்சாச்சு. இது ஆறினோன்னே நம்ம வந்து கொஞ்சமாக புளி போட்டு உப்பு நம்ம சேர்த்துட்டோம். புளி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நீங்கள் கொஞ்சோண்டு இது இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஜீனி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம சூப்பராக நம்மளோட பீட்ரூட் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடுகு நம்ம வந்து உளுந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து கருவேப்பிலை தாளிச்சிட்டு